சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு எனிமியா வரப்போகிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி. 6 குடையவன், 6 குடையவன் 8இல் மறைகிறான். இது ஒரு விபரீத ராஜயோகம் மாதிரி தான். உங்களுக்கு ஏன் இது மாதிரி நடக்குது அப்படிங்கிறதுக்கான கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது பார்த்தீங்களா? 6 கூடிய சனி பகவான் 8இல் மறையும் பொழுது ராஜயோகத்தை தருவார். ஸோ அந்த அஷ்டம சனி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத அவதூறுகள். இந்த பிக்சரில் இருக்கிறது நானே கிடையாது, இது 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 வந்து இது பண்ணது. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகிறது இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அவ்வகையில் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு எனிமியா வரப்போகிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடத்தின் துவக்கம் எப்படி இருக்குன்னா 8ஆம் வீட்டிலே எல்லா கிரகங்களும் மறைந்திருக்கிற மாதிரி இருக்கு. யாரு? 3 10 கூடிய சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன் மறைந்திருக்கிறார் 8ஆம் வீட்டில். ராகுவோட சேர்ந்திருக்கிறார். 2 11 கூடிய புதன் மறைந்திருக்கிறார். சனி மறைந்திருக்கிறார். இவர்கள் அத்தனை பெருமா சேர்ந்து 8ஆம் வீட்டில் இருக்கிறார்கள். ஸோ இது எந்த விதமான பலன்களை உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்க்கணும். சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே சனி 6 குடையவன், 6 குடையவன் 8இல் மறைகிறான். இது ஒரு விபரீத ராஜயோகம் மாதிரி தான். இந்த ராஜயோகம்ங்கிறது எப்படின்னா நம்ம ஒரு காம்பினேஷனை டைரக்டாக பார்க்குறோம். நிறைய பேர் அதனால தான் மற்றவர்கள் பலனுக்கும் என்னோட பலனுக்கும் சற்று வித்தியாசம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை அப்படியே நேரடியாக நீங்கள் பொருள் கொள்ளக்கூடாது. அம்மா அடிக்கிறாங்க அப்படின்னாலே அம்மா பெரிய கொடுமைக்காரின்னு முடிவு பண்ணிடக்கூடாது. அம்மா எதுக்கு அடிக்கிறாங்கன்னா நீங்கள் படிக்கலைன்னு அடிக்கிறாங்க. படிச்சிட்டிங்கன்னா அடிக்க மாட்டாங்க, மாறாக உங்களை கொஞ்சுவாங்க. ஸோ அப்போது உங்களுக்கு ஏன் இது மாதிரி நடக்குது அப்படிங்கிறதுக்கான கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது பார்த்தீங்களா? 6 கூடிய சனி பகவான் 8இல் மறையும் பொழுது ராஜயோகத்தை தருவார். அப்போது சிம்மராசிக்காரங்களுக்கு கஷ்டப்படுத்தி நல்லது தருவார் என்று நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா அஷ்டம சனி வரும் பொழுது அவ்வளவுதான் பெண்ட் எடுக்க போறாருன்னு நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாது. 6 குடையவனாகவும் அவர் இருக்கிறார், அவர் 8இல் மறைகிறார் என்னும் ஒரு பொருளும் அதில் இருக்கு. இருந்தாலும் அவரே தான் 7 குடையவராகவும் இருக்கிறார். அவர் 8இல் மறையும் போது என்னாங்கன்னா மனைவியோட கணவரோட பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும். சந்தேகங்கள், வீண் விவாதங்கள், ஏன் நீ இது, நீ ஏன் இப்படி பண்ற, நான் ஏன் அப்படி பண்றேன், உன்னை நீ புரிஞ்சுக்க மாட்டியா, என்ன நான் புரிஞ்சுக்க மாட்டேனா போன்ற தேவையில்லாத இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அது எல்லாத்தையும் இந்த சனி பகவான் தருகிறார். அதுதான் பெரிய ப்ராப்ளமே. அடுத்ததாக உங்களுக்கு என்ன வருகிறது, 8க்குடைய சனி பகவான் முதல்ல நேர்மை குறைவு ஏற்படும். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்க, நேர்மை குறைவு அப்படின்னா நீங்க எப்படி பொருள் கொள்ளணும்னா, உங்களுக்கு இதை கொடுத்தனே, நீங்க வாங்குனீங்களே, நீங்க வாங்கினது உண்மை அப்படி சத்தியமே பண்ணுவாங்க. இல்லை சார், எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது, இந்த காலையில தான் தம்பி காயம் நாமன்னு பார்த்தோம், ஒரு ஏஐ வீடியோஸ்லாம் பார்த்தோம், பார்க்கும் போதெல்லாம் ஆச்சரியப்படுறோம், இது சத்தியமாக நான் கிடையாது, ஏன் இப்படி பண்ணுறீங்க? சின்ன சின்ன ஒரு விளையாட்டுத்தனமாக பண்ணுறது ஒரு ஒரு விபரீதமாகுது. நம்ம இன்னைக்கு fake applications, fake SMS, fake வாட்ஸ்அப்னு என்னென்னமோ வருது ஆண்ட்ராய்டு மார்க்கெட்டில். அதெல்லாம் ஒரு விளையாட்டுத்தனம்னு இளைய தலைமுறை எடுத்துக்கிறீங்க. அது விளையாட்டுத்தனம் அல்ல, ஒருவருடைய குடும்பத்தை அழிக்கக்கூடிய விஷயமாக மாறுகிறது. ஸோ அந்த அஷ்டம சனி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத அவதூறுகள்.
இந்த பிக்சரில் இருக்கிறது நானே கிடையாது, இது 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 வந்து இது பண்ணது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். ஆனால் உங்களை போட்டு இதுக்காக நீங்கள் அடைந்த மன உளைச்சல், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இன்றைய உலகத்தில் இதுக்கெல்லாம் ஏஜென்சிஸ்லாம் இப்போ வந்தாச்சு. இப்போ எவ்வளோ பேர் வந்து இது உண்மையா உண்மைத்தன்மையை செக் பண்ணுற வீடியோ அரசு அதிகாரிகள்லாம் இருக்காங்கன்னே வச்சுக்கோங்க. உண்மைத்தன்மையா இல்லையாங்கிறத பரிசோதிக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க. பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரம் மனச்சிதைவுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு மறுக்க முடியாத ஒரு விஷயம். அந்த நேரம் மனச்சிதைவு, அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரூவ் பண்ணுற கதை வரைக்கும், அது வரைக்கும் நீங்கள் டென்ஷனாக சுற்றிட்டு இருக்கீங்களே, அதுதான் விஷயம். ஸோ அப்போது இந்த அஷ்டம சனிங்கிறது என்னென்னா, தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் ஈடுபட்டதால் வந்தது தான். ஆன்லைன் சேட்டிங் யாரோ உங்களுக்கு ஹாய்னு அனுப்புகிறாங்கன்னா வாய் மட்டும் கம்முன்னு இருந்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் திரும்ப பதிலுக்கு ஹாய்னு அனுப்பும் போது தான் அது உங்களுக்கு ஒரு ஆபத்தாக விடுகிறது. தெரியாத நபர்களிடம் முகம் கொடுத்து பேச வேண்டாம். தெரியாத நபர்களிடம் எதுவுமே நீங்கள் பழக வேண்டாம். சில பேர் இன்ஸ்டாவில் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, உங்கள் பேர் என்ன, என் பேர் என்ன, உட்காந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அது எப்படி தான் இவங்களுக்குள்ள லவ் வருதுன்னு தெரியல, யார் என்னன்னே தெரியாது, ஆனால் இவங்களுக்குள்ள லவ் வந்துடும். அதெல்லாம் தான் ஆச்சரியம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடாமல் இருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்ன நற்பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். எதில் உச்சம் பெறுகிறார்? 9ஆம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். 9ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்திலே ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது என்ன ஏற்படும்? சூரியன் உச்சம் பெறும் பொழுது எதையும் முடிக்க வேண்டும் என்ற தைரியம் வருகிறது. நான் சாதிச்சு காட்டுறேன், நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, எதையும் முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வருகிறது. ஒரு காரியத்தை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்வேகம் உங்களுக்கு வருகிறது. இதெல்லாம் சிம்மராசிக்காரர்கள். அது உங்களை பெருசாக காப்பாற்ற போகிறதே யாருன்னா, 5 கூடிய குரு 11ஆம் வீட்டில் இருக்கிறார். இவர் தான் உங்களை பெருசாக காப்பாற்ற போறார். 5 கூடிய குரு 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு என்ன பண்றார்? 3ஆம் இடமாகப்பட்ட முயற்சியை பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ங்கிறது என்ன அப்படின்னா புத்திரஸ்தானம், 5ங்கிறது யோகஸ்தானம். 5 பார்க்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தை பார்த்து விடுகிறார். உங்களுக்கு கரெக்டாக 7ஆம் இடம் சனியனுடைய வீட்டை பார்க்கிறார், கும்பத்தை. அங்கே இருக்க ராகுவை பார்க்கிறார். ராகுவை குரு பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகம் உருவாகிறது. இதனால் உங்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆகிறது. இந்த குருவினுடைய பார்வை எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தர்றது என்னமோ நேர்மையற்றவன்கிற பேரு, திருட்டுப்பட்டம், பொய்ப்பட்டம், இதெல்லாம் தான். ஆனால் உங்களுக்கு நீங்கள் சந்திக்க வேண்டிய மிகப்பெரிய சேலஞ்சே ராசியில் இருக்கக்கூடிய கேதுவும் 7இல் இருக்கக்கூடிய ராகுவும் தான். இந்த ராகு என்ன பண்றாருன்னா, பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகளை உண்டாக்குவார். பெண்கள் ஏழுனா என்ன? ஏழாம் வீடு என்பது கலத்திரஸ்தானம், செக்ஷுவல் விஷயங்கள், டிசைர்ஸ், காதல், பெண்களுடன் உங்களுக்குள்ள உறவு, இதெல்லாம் 7. இதில் போய் ராகு உட்காரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பெண்களால் அவப்பெயர். நான் எங்கே குருஜி தப்பு பண்ண போகிறேன், நான் ரொம்ப நல்லவன், நீங்கள் தப்பெல்லாம் பண்ண வேண்டாம், தப்பே பண்ணாமல் தப்பு பண்ண மாதிரி பேரை உருவாக்க முடியும். வீடியோகிராஃபர்ஸ், எடிட்டர்ஸ்லாம் கேட்டு பாருங்க, தப்பே பண்ணாமல் கூட தப்பு பண்ண மாதிரி உருவாக்க முடியும். நீங்கள் தப்பு பண்ணி தான் மனச்சிதைவுக்கு ஆளாகணும்னு எந்த அவசியமும் கிடையாது. தப்பே பண்ணாமல் கூட மனச்சிதைவுக்கு ஆளாகலாம். ஸோ அந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா, ஃபாரின் கூட்டு போவார் நிறைய பேரை, தம்பதிகளை பிரித்து வைப்பார். சிம்மராசிக்காரர்களுக்கு தம்பதிகளை பிரித்து வைப்பார். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் முக்கியமாக தவறான பழக்கங்களில், சிற்றின்பங்களில் உங்களை ஈடுபடுத்துவார். சிற்றின்பங்களில் ஈடுபடுத்துறதோடு மட்டுமில்லாமல் உங்களை ராகு பகவான் என்ன தருகிறார் என்றால், ஏழில் அமர்ந்து உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணி வேறு பெண்களுடன் பழக வைப்பார். மனைவியை தவிர மற்ற எல்லார்ட்டையும் பழகுவீங்க. உங்க இங்கே உட்காந்து லவ் பண்ணுறான்னா ஊரில் இருக்க எல்லார்ட்டையும் I love you சொல்லிட்டு உட்காந்துருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அது என்னமோ நிறைய பேருக்கு, sir there is difference between a girlfriend and a TV அது அண்ட் your wife. Girl ஃப்ரெண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் என்ன வித்தியாசம்? மொபைலுக்கும் டிவிக்கும் உள்ள வித்தியாசம். டிவி தான் ஒய்ஃபு, அது பேசுகிறது தான் நீங்கள் கேட்கணும், நீங்கள் பேசுகிறது அது கேட்காது. பாயிண்ட் நம்பர் 1. நீங்கள் நினச்சபடிலாம் பண்ண முடியாது. அது ஏதாவது ஒன்று ஒளிபரப்பும், அதை நீங்கள் கேட்டுக்கணும். நம்ம மனைவியும் அப்படி தான், அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கணும், நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் மொபைலு நீங்கள் கேட்குறதெல்லாம் காட்டும், நீங்கள் கேட்குறதெல்லாம் பண்ணும். இதுதான் கேர்ள் ஃப்ரெண்டு. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அந்த ஏழாம் இடத்து ராகுக்காரங்க இதெல்லாம் கேட்கணும். அடுத்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்கே போனாலும் மொபைலை ஹேண்டியாக எடுத்துகிட்டு போகலாம், டூர் போனால் கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் டிவியை தூக்கிட்டு போக முடியாது, அது வீட்டில் தான் இருக்கும். உங்கள் ஒய்ஃபும் அப்படி தான், வீட்டில் தான் இருப்பாங்க. சந்தோஷம். இப்படி நிறைய விளக்கங்கள் வருது. ஒய்ஃபுக்கும் கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், டிவிக்கும் மொபைலுக்கும் உள்ள வித்தியாசம். கடைசியாக ஒரு பாயிண்டில் அந்த கவிதை முடியுது, டிவியில் வைரஸ் வராது, மொபைலில் வைரஸ் வந்துடும் அப்படின்னு முடியுது. இந்த ஹேண்டி இதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. கடைசியாக வைரஸ் எதில் வந்தது? மொபைலில் தான் வைரஸ் வரும், டிவியில் வைரஸ் வராது. அப்போது நீங்கள் உங்கள் மனைவியை தவிர மற்றவரிடம் பழக மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ணாது இந்த ராகு, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் யாரேனும் உங்களோட பழக ஆரம்பிச்சாங்கன்னா சாமி சரணம் போமா தாயே, நான் ஏற்கனவே அஷ்டம சனியில் மாட்டிட்டு நாளைக்கு செலவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்கேன், என்ன ஒரு ஆள்னு செலெக்ஷன் பண்ணி லவ் பண்ணுறியே, நீ லவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் இருக்கான்ட்டு விலகி போயிடுறது உங்களுக்கு நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படிங்கிறது உங்க மைண்ட்ல இருக்கணும். ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.